வாழ்க வளமுடன். இப்போ வந்து இது ஆல்ரெடி போன வாரம் வந்து கிச்சன் க்ளீன் பண்ணி காமிச்சதுக்கு வந்து எல்லோரும் வந்து ரொம்ப நன்னா பாராட்டி கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தேன், ஒரு சில பேர் தவிர. ஸோ இப்போ வந்து இந்த கிச்சனை வந்து நம்ம அடுத்த நாள் வந்து எழுந்து கரைச்சே இந்த மாதிரி அழகாக வந்து மங்களகரமாக வந்து நான் எங்கள் ஆற்றுலலாம் நாங்கள் வந்து கோலம் போடுவோம் அப்படின்ற மாதிரி சில கமெண்ட்ஸ் வாசித்தேன். சரி, ஏன் நம்மளும் அது பண்ணப்படாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மஞ்சளும் குங்குமமும் போட்டு அழகாக வந்து ஒரு கோலமும் சின்னதாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ரெண்டு லைன் இழுத்து விட்டுருக்கேன். ஸோ that நாளைக்கு மார்னிங் வந்து எழுந்து நம்ம வந்து பார்க்கறச்சே ஒரு மைண்டுக்கு ரொம்ப வந்து ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங் கொடுக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு க்ளீனான ஜிங்க்கும் அதுக்கப்புறம் ஒரு நீட்டான மேடையை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் இல்லையா? ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு தகவல் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு வந்து ஒரு அழகான ஃபார்முலா இருக்குது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் அந்த ஃபார்முலா ரெசிபி சொல்லித்தரேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்க. பாய்.